மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் 30க்குள் என்னென்ன யோகங்கள் வருகிறது, அதில் நம்ம எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படிங்கிறத பார்க்குறோம். நிறைய பேசிட்டோம். டிசம்பர் 31 ரெண்டாம் இடத்துல ரெஸ்டாரண்ட்ங்கிற இடத்துல குரு பகவான் உச்சமாகும் பொழுது உணவு, உணவுப் பொருள், நீர் சம்பந்தப்பட்ட அல்லது வந்து நீங்கள் கூல்ட்ரிங்க் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பிஸ்னஸாக செய்கிறவங்க மிக பிரம்மாண்ட உயரத்தை தொடுவீர்கள். அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், நல்ல உடல்நிலை. ஆனாலும் அதை நீங்கள் பார்த்து கொள்ள சந்திரன் மனோகாரகன், இந்த சைக்கியாட்ரிஸ்ட்லாம் இருக்காங்கல்ல, மிதுன ராசிக்காரர்கள் சைக்கியாட்ரிஸ்ட், அவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். இந்த சைக்கியாட்ரிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சைக்கியாட்ரிஸ்ட் இன்றைக்கி அதான் பண்ணுறான். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நானுங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் 30க்குள் என்னென்ன யோகங்கள் வருகிறது, அதில் நம்ம எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படிங்கிறத பார்க்குறோம். நிறைய பேசிட்டோம் டிசம்பர் 31ஆம் தேதிக்குள்ளே. ஐயா போதுங்க ஐயா, இன்னுமா டிசம்பர் 31 வரல? டிசம்பர் 31 வருதோ இல்லையோ, உங்கள் வீடியோ டெய்லி 2 வந்துடுது, 2 இல்லை 4. சரி, அப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும்னு பார்க்குறோம். அவ்வகையில் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, 7 10க்குடைய குரு பகவான் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். எப்படி ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார்? இந்த ரெண்டாம் இடத்து குரு பகவான் என்பவர் மிக அற்புதமான பலன்களை எல்லாம் தருகிறார். இந்த ரெண்டாம் இடம் என்பதே சந்திரனுடைய வீடு மிதுனராசிக்காரர்களுக்கு. அந்த ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வந்து குரு சந்திர யோகம் ஏற்படுத்துகிறார். யாரெல்லாம் ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ சூப்பராக இருக்க போகிறீங்க. மிதுனராசிக்காரர்கள் ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சார் நான் எங்கள் ஏரியாலையும் எங்கன்னா என்னோடய ரெஸ்டாரண்ட்லாம் ஒரு கடையா சார், கையேந்தி பவன் மாதிரி வச்சுருக்கேன் சார் அப்படி சொல்கிறாங்க. கையேந்தி பவன் கூட தான் வைங்க இப்போ. அதனால் என்ன நண்பர்களே, திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, பிச்சை எடுக்கக்கூடாது, இது 3 தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. கையேந்தி பவன் வச்சுருந்தா இப்போ என்ன தப்புன்றேன். மிதுனராசிக்காரர்கள் ரெண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது, சார் சின்ன கல்லு சின்ன ஒரு கடை தான், ஆனால் கிளையண்ட் பேஸ் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் தாங்க பெரிய பிஸ்னஸ் மேன். இந்த உண்மை இங்கே இருக்கிற எத்தனை பேருக்கு புரியுது? ஒவ்வொரு இடத்துலையா நான் போய் கத்தி கத்தி சொல்லிகிட்டு இருக்கேன். பெரிய பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன், ஆக மொத்தம் சம்பளம் 2 லட்ச ரூபா தான், ஆக மொத்த வருமானம். சின்ன கடை வச்சுருப்பாங்க. கோயம்பேடு பக்கம் போய் பாருங்கள், ஒரு பூ கடை வச்சுருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 10 கோயிலுக்கு பூ சப்ளை பண்ணுவாங்க, ஒரு 25 மண்டபத்துக்கு சப்ளை பண்ணுவாங்க. யார் பெரிய ஆளு? அவர் பெரிய ஆளா, நீங்கள் பெரிய ஆளா? அதுக்கு காலிலேருந்து நைட் வரைக்கும் எல்லா லோடையும் ஏற்றி முடிச்சுட்டு போய் தூங்குவார். ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுவது பொன்னான வாய்ப்பு.
புதிய புதிய திட்டங்களை அறிமுகம் செய்யுங்கள். காம்போ ஆஃபர், ஒரு பஜ்ஜி வாங்கினா வடை ஃப்ரீ, ஒரு வடை வாங்கினா அந்த எதாவது பண்ணுங்க. நம்ம கம்பெனி சார், நான் வைக்கிறது தான் ஆஃபர். இன்னொருத்தன்ட்ட வேலை பார்க்கும்போது போனஸ் கிடைக்குமா, இந்த மாதம் தீபாவளிக்கு என்ன ஸ்வீட்டு கொடுப்பாங்க என்று பார்த்துட்டு இருந்தீங்க. அது ஒரு காலம். இப்போ இது உங்கள் கம்பெனி, நீங்கள் என்ன வேணால் செய்யலாம். லட்டோட பூந்தியை ஃப்ரீயாக கொடுக்கலாம். இல்லை உங்களுக்கு காசு சேவிங்காக சொல்கிறேன், லட்டோட பூந்தியை ஃப்ரீயாக கொடுக்கலாம், வாழைப்பழத்தோட ஒரு திராட்சை பழத்தையும் ஃப்ரீயாக கொடுக்கலாம். அந்த மாதிரி ரெண்டாம் இடத்துல ரெஸ்டாரண்ட்ங்கிற இடத்துல குரு பகவான் உச்சமாகும் பொழுது உணவு, உணவுப் பொருள், நீர் சம்பந்தப்பட்ட அல்லது வந்து நீங்கள் கூல்ட்ரிங்க் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பிஸ்னஸாக செய்கிறவங்க மிக பிரம்மாண்ட உயரத்தை தொடுவீர்கள். அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். அடுத்ததாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நடக்கின்ற ஒரு பொன்னான பலன்கள் என்ன? ரெண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறுகிறார். குரு சந்திர யோகம். அந்த குரு சந்திர யோகத்தில் குரு என்ன பண்ணுறாருன்னா, சந்திரனுடைய வீட்டுக்கே வந்ததால் மிதுன ராசிக்காரர்கள் அம்மாவுடைய உடல்நிலையெல்லாம் நல்லாயிடும். அம்மாவுடைய உடல்நிலை ஆனாலும் அதை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். என்ன காரணம்னா, ஆயிரம் தான் இருந்தாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பாதகாதிபதி. பாதகாதிபதி சந்திரனுடைய வீட்டில் உச்சமாகும் பொழுது மாத்ருகாரகன் என்பதால் மனசு அதை வந்து அம்மாவுக்கு உடம்பை டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப ரொம்ப அதிகம். மிதுன ராசிக்காரர்கள் அம்மாவை பத்திரமா பார்த்துக்கணும். அப்போது அடுத்ததாக இந்த குரு சந்திர யோகம் என்ன தரும்னா, ஒரு சந்திரன் மனோகாரகன், இந்த சைக்கியாட்ரிஸ்ட்லாம் இருக்காங்கல்ல மிதுன ராசிக்காரர்கள் சைக்கியாட்ரிஸ்ட், அவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். இந்த சைக்கியாட்ரிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சைக்கியாட்ரிஸ்ட் இன்றைக்கி அதான் பண்ணுறான். நம்ம ஒரு மனக்குழப்பத்துக்காக அவங்கள்ட்ட போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நம்மளை ஒரு மனக்குழப்பம் பண்ணி விட்டுறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், இந்த கையவே இந்த கட்டத்தையே உத்து பாருங்கள், சுற்றுதா? நல்லா சுற்றுது. நான் இப்போ உங்களை ஹிப்னடைஸ் பண்ணிகிட்ருக்கேன், நீங்கள் இப்போ உங்களுடைய 5 வயசுக்கு போகிறீங்க இல்லையே, நான் இங்கே தான் இருக்கிறேன். நண்பர்களே, உங்கள் நம்மளெல்லாம் ஹிப்னடைஸ் பண்ண ஒருத்தன் பிறந்து வரணும் என்ன. ஆனால் அது மாதிரி நிறைய முயற்சிகள்லாம் பண்ணுவாங்க. அது ஆனால் நீங்கள் நல்லா பண்ணுவீங்க. காரணம் என்னென்னா, நீங்கள் மிதுன ராசி, உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அப்போ யார் யாரெல்லாம் ஆழ் மனதோடு உறவாடுபவர்கள், பேசுபவர்கள் எல்லாம், சில பேர்லாம் அமானுஷ சக்திகள் இருப்பவங்களுக்கெல்லாம் ரொம்ப அதுக்கான தியான பயிற்சியெல்லாம் மேற்கொள்வார்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த பேசும் ஆவிகள் புக்கெல்லாம் பார்த்துருக்கேன், ஆவிகளோடு பேசுகிற இதெல்லாம் இருக்கும். நான் ஆவிகளோடு பேசி என்ன பண்ண போகிறேன், அந்த மாதிரியான அமானுஷ்யமான விஷயங்கள். புதை பொருளை தேடி போவார்கள். ஆர்கியாலஜிலேயே பார்த்தீங்கன்னா புதை பொருளை தேடுறவங்களாம் இருப்பாங்க. விஷ்ணுவோட சக்கரம் இருக்கான்னு பார்க்குறேன், விஷ்ணு அதுக்கு சவுத்து கிழக்கிந்திய கம்பெனியில் ராமர் பயன்படுத்தின காயின் இருக்கான்னு பார்க்குறேன் என்று அவர்களுக்கெல்லாம் கூட நல்ல நேரம் இது. புதைப்பொருள் இதெல்லாம், நீர் சம்பந்தப்பட்ட கடலுக்குள்ளே அமிழ்ந்த சிலைகள், அது போன்ற விஷயங்கள், கடல் அகழ்வாராய்ச்சி செய்பவர்களாம் அது மூலியம் நிறைய பணம் வரும்.
நான் சொல்லும் போது உங்களுக்கு சிம்பிளாக இருக்கும், ஆனால் அந்தமான் பக்கம் இருக்கிறவங்கள போய் கேட்டு பாருங்கள். பவளப்பாறைகள்லாம் பெரிய பிஸ்னஸ், அம்மா கடலுக்கு அடியில் இருக்கிற பவளப்பாறைகள்லாம் அந்த மாதிரி. அடுத்ததாக மூன்றாவது யோகம், ஆறாம் இடத்திலே செவ்வாய், அதை குரு பார்க்கிறார். குருமங்கள யோகம் ஏற்படுகிறது. இந்த குருமங்கள யோகத்தால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்னா, ஆறு குடையவன் ஆட்சி பெறுகிறான். அப்படின்னா என்ன ஆகும்? கடன் தீரப்போகிறது. நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், மனிதர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமே என்ன தெரியுமா? கமிட்மெண்ட் இல்லாத ஒரு உலகம்தான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா துவங்குவது எளிது, நடத்துவது கடினமாக. அந்த மாதிரி தான் எந்த ஒரு விஷயமே கடனை வாங்குவது எளிது, அடைப்பது கடினம். மனிதர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற பீரியட் எப்போ தெரியுமா? தன்னுடைய கடன்களெல்லாம் அடைஞ்ச அந்த ஒரு தருணம், அப்போ தான் அவர்கள் நிறைவாக உணர்கின்ற தருணம். ஆறாம் இடத்திலே ஆட்சி பெற்ற செவ்வாய் வரும்பொழுது கடன் அடைவதற்கான வழிகளெல்லாம் வருகிறது. அந்த கடன் அடைவதற்கு அதை குரு பார்க்கும் பொழுது சீக்கிரமாக கடன் அடைச்சிடுறீங்க. ஆறாம் இடம் என்பது ரண ரோக சத்ருஸ்தானம். அந்த இடத்துல குரு பகவான் வரும்பொழுது வியாதி கடன் கஷ்டமெல்லாம் சரியாகிறது. முக்கியமாக கல்லீரல் சரியாகிறது. கல்லீரலின் கடவுள் என்று அறியப்படுபவர் இந்த குரு பகவான். அவர் ஆறாம் இடத்தை பார்க்கும்போது உடல்நிலையை சரி பண்ணிடுறார். லிவர் ப்ராப்ளம் வந்துருச்சு சார், நான் என்னமோ தெரியல, தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், கொஞ்சம் தீர்த்தம் எடுத்துட்டேன், அந்த தீர்த்தம் கொஞ்சம் ஓவர் தீர்த்தமானதுனால வந்த விளைவு எனக்கு வந்து இந்த மாதிரியான வியாதிகள்லாம் வந்துருச்சுன்னா அவங்களுக்கெல்லாம் சரியாகும். அடுத்து குரு பகவான், இதெல்லாம் வந்து குரு தர்ம அற்புத பலன். அடுத்து குரு வக்கர சனியாக இருக்கார். 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது 10ஆம் இடத்தை சனி என்ன தருகிறார் என்றால் வெகு பிரபல்யத்தை உண்டு பண்ண வேண்டியவர். அவர் வக்கரம் பெற்றதால் ஏதோ ஒன்று பேச போய் ஏதோ ஒன்று ஆயிடுச்சு சார், நமக்கு தெரிஞ்சால் நடக்குது, தெரியாமல் நடக்குது போன்ற விஷயங்கள்லாம் 10ஆம் இடத்தை சனி பகவான் அதை குரு பார்க்கும் பொழுது அதெல்லாம் காம்பன்சேட் ஆகுது. ஆக உடல்நிலை சரியாக போகுது, பணம் வரப்போகிறது குருச்சந்திர யோகத்தால். அடுத்து குரு சனியை பார்க்கறதுனால பெரும்புகழ் பப்ளிக்கில் ஏற்பட போகிறது. மிதுனராசிக்காரர்கள் இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.